வணக்கம், நான் முருகன். கர்நாடக லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தில் தேவகவுடனுடைய பேரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது பாலியல் குற்றத்திற்காக. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் தேவகவுடனின் மகனும் மற்றும் குமாரசாமி அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமியினுடைய அண்ணனாகிய ரேவண்ணா அவர்களுடைய மகன் எம்பியா இருக்கின்ற பிரஜேஷ் ரேவண்ணா அவர்களுக்கு கர்நாடக லோக் ஆயுக்தா நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிக்கிட்டு விதிச்சிருக்காங்க. ஆயுள் தண்டனைனா பதினஞ்சு வருஷம் கிடையாது, சாகும் வரை சிறையில் இருக்கணும் பாலியல் குற்றத்திற்காக. என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கர்நாடகாவில் பெங்களூர்ல இருக்கிற ஏராளமான பகுதியில் பென்டிரைவ்கள் வீசப்பட்டிருக்கிறது. அந்த பென்டிரைவ் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாமே பொறுக்கிட்டு போய் ஆன் பண்ணி பார்க்கும் பொழுது ஏராளமான பாலியல் குற்றங்கள் செஞ்ச ஒரு குற்றவாளியினுடைய வீடியோ தான் இருக்கிறது. மூவாயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் அதில் இருக்குது. நூற்றுக்கணக்கான பெண்களை மிரட்டி பாலியல் குற்றங்களில் அந்த நபர் ஈடுபட்டிருக்கிறார். அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக காவல்துறை விசாரிக்கும் பொழுது அது தேவகவுடனுடைய பேரன் மற்றும் தற்பொழுது எம்பியா இருக்கின்ற பிரஜேஷ் ரேவண்ணா அப்படின்னு தெரிகிறது. உடனடியாக விசாரணை துரிதப்படுத்தப்பட்டு லோக் ஆயுக்தா கர்நாடகாவில் இருக்க எம்பி எம்எல்ஏக்கள் மற்றும் அரசு பதவியில உயர் அதிகாரத்துல உயர் அதிகாரத்தில் எடுக்கிற குற்றவாளிகளுடைய வழக்குகளை, ஊழல் வழக்குகளை, குற்ற வழக்குகளை விசாரிக்கிற நீதிமன்றம் விரைவாக விசாரித்து இந்த குற்றவாளிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிச்சிருக்கிறது. இது எப்படி சாத்தியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி எதிர்கட்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது மதசார்பற்ற ஜன மதசார்பற்ற ஜனதா தளம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி, இந்த ரெண்டு கட்சியுமே கூட்டணி வைத்து தான் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது. அதே போல இன்றளவும் பாரதிய ஜனதா கட்சியும் மத சார்பற்ற ஜனதா தளமும் கூட்டணியில் இருக்கிறது. அப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கின்ற இந்த கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான எம்பி மிகப்பெரிய பாலியல் குற்றத்தை செஞ்சிருக்கார் அப்படிங்கிற காரணத்திற்காக முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் விரிவான விசாரணைக்கும் விரைவான விசாரணைக்கும் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் கர்நாடக காவல்துறை விரிவாக விரைவாக விசாரணை நடத்தி இந்த குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகள் விசாரித்து லோகாயுக்தா நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு திறமையாக வாதாடி விசா திறமையாக வாதாடப்பட்டு இந்த குற்றவாளிக்கு லோகாயுக்தா நீதிமன்றம் சாகும் வரை தண்டனை விதிச்சிருக்கிறது. அதாவது இந்திய வரலாற்றிலேயே லோகாயுக்தா என்ற நீதிமன்றம் அமைக்கப்பட்டதற்கு எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் அரசுல மிக உயர் பதவி, அதாவது நீதிபதிகள் இப்படிப்பட்ட பதவியில் இருக்கவங்கள அவர்களுடைய ஊழல் குற்றங்களை விசாரிக்கிறதற்காக கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சியில் லோக் ஆயுக்தா நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. அமைச்சதிலிருந்து ஒரு குற்றவாளி கூட முழுமையாக இந்த நீதிமன்றம் தண்டிக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு அரசியல்வாதிகளுடைய அழுத்தம் நீதிமன்றத்தில் மேல் இருக்கிறது. அந்த அளவுக்கு நீதிபதிகளும் இந்த நீதிமன்றங்களும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பணபலத்துக்கோ அல்லது அதிகார பலத்துக்கோ பயந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை விதிக்காம பதினஞ்சு வருஷம் இப்படி காலம் கடத்திட்டு இருக்கிற நேரத்தில் தான் இப்பொழுது பதினைஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு குற்றவாளி, அரசியல் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு வரவேற்கப்பட வேண்டிய சம்பவம். அடுத்ததாக இந்த பிரஜேஷ் ரேவண்ணா ஒரு முக்கியமான ஒரு நாலு வழக்கு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான வழக்கு அந்த பிரஜேஷ் ரேவனுடைய வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்ணை மிரட்டி மூன்று முறை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறாரு. அதனால் அந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மிக விரிவாக விசாரணை நடத்தப்பட்டு, காவல்துறையால் விசாரணை நடத்தப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதே போலவே இந்த பாதிக்கப்பட்ட அந்த வேலைக்கார பெண் நீதிமன்றத்தில் வந்து தைரியமாக சாட்சி சொல்லியிருக்கார். இது எப்படி சாத்தியமானதுன்னு கேட்டீங்கன்னா, தற்பொழுது குமார் தேவகவுடனுடைய எதிர்கட்சி ஆள எதிர்கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி கர்நாடகத்தை ஆளுவதால் இது சாத்தியமானது. ஒருவேளை தேவகவுடாவோ, அதாவது மதசார்ப மதசார்பற்ற ஜனதாளமோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ கர்நாடகத்தில் இப்போது ஆட்சி செய்தால் கண்டிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கோ ஏராளமான குற்றங்களை செய்த இந்த பிரஜேஷ் ரேவண்ணாவுக்கோ கண்டிப்பாக தண்டனை கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில தான் இந்தியா உள்ள நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் துரிதமாக விசாரணை நடத்தி குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்த கர்நாடக உயர் கர்நாடக அரசுக்கு நன்றி தெரிவிக்கணும். அடுத்ததாக முதன்முறையாக ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு முழுமையான தண்டனை கொடுத்த லோக் ஆயுக்தா நீதிமன்றத்துக்கும் நன்றி தெரிவிக்கணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தால் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், ஊழல் செய்கிற நீதிபதிகள்லாம் தண்டிக்கப்படவே கிடையாது. அதற்கு உதாரணம் தான் உயர் நீதிமன்றத்தை சேர்ந்த ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, எந்த மாநிலம் தெரியல, நீதிபதி ஊழலில் ஈடுபட்டிருக்காரு. அவர் மீதான வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அந்த லோகாயுக்தா நீதிமன்றம் இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தை தலைமை நீதிபதியினுடைய அமர்வுக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தாங்க. அதாவது ஒரு நீதிபதியே, உயர் நீதிமன்ற நீதிபதியே ஊழல் வழக்கில் ஈடுபட்டதுனால அந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கல, நீங்களே விசாரிச்சுக்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க. உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் மத்திய அரசை பார்த்து, உங்களுக்கு புரியும்படியில இந்த வழக்கு நாங்கள் வழக்குக்கு நாங்கள் புரியும் மொழியில உங்களுக்கு புரிய வைக்கிட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு என்ன அர்த்தம் என்றால், நீதிபதிகளுடைய ஊழலை அரசியல்வாதிகள் கண்டுகொள்ளக்கூடாது, அரசியல்வாதிகளுடைய ஊழலை நீதிபதிகள் கண்டுகொள்ளக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்தியாவுள்ள நீதிமன்றங்கள் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னொரு சாட்சி தான் டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டிலிருந்து எரிந்தும் எரியாத நிலையில ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் பிடிக்கப்பட்டது. ஒரே வரியில் அந்த நீதிபதி சொல்லிட்டாரு, இந்த பணத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்ததாக அந்த நீதிபதி மீது இன்னும் ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யப்படவில்லை, இன்னும் கைதே செய்யப்படவில்லை. அந்த அளவுக்கு மோசமான நிலையில தான் இந்தியா உள்ள நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அதே அடிப்படையில் தான் லோக் ஆயுக்தா நீதிமன்றங்களும் இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ணாரு. லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார். கர்நாடக லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார். அதை பத்தி நம்ம பார்க்க வேணாம். ஆனா அவர் மீது ஆண்டு கணக்கில் ஒரு பாலியல் குற்ற வழக்கு, ஒரு சிறுமிய பாலியல் பலாத்காரம் செய்ததாக அவர் மீது வழக்கு இருக்கு. அந்த வழக்கு இன்னும் லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தால் விசாரிக்கப்படாமலே இருக்கிறது. அதற்கு காரணம் மத்திய அரசினுடைய அழுத்தம் தான் அதற்கு காரணம். நீதிபதிகளை இந்த வழக்கை எப்ப எடுத்து விசாரிப்பீங்கன்னு யாருமே கேள்வி கேட்க முடியாது. அப்படி யாராவது கேள்வி கேட்டா அது நீதிமன்ற அவமதிப்பு, தேச துரோக வழக்கு அவர்கள் மீது பதிவு பதிவு செய்யப்படும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்திய நீதித்துறையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த பதினைஞ்சு பதினாலு வருஷமாகவே மத்திய பாரதிய மத்திய modi தலைமையிலான ஆட்சி ஒட்டுமொத்தமாக நீதித்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது தான் அதற்கு காரணம். எதிர்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவர்கள் ஏதாவது ஊழல் பண்ணியிருந்தாலும் சரி, ஊழல் பண்ணலனாலும் சரி, அவர்களை மிரட்டி, நீதிமன்றத்தை மிரட்டி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. அதனுடைய ஒரு உதாரணம் தான் டெல்லி உயர் நீதி டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஊழல் செய்தாக நூறு கோடி ஊழல் செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு ரூபா கூட பணம் பிடிக்கல, டிரான்சாக்ஷன் கண்டுபிடிக்கல. அப்படி இருந்தும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே அழுத்தத்தை கொடுத்து ஒன்றரை வருஷம் தொடர்ந்து ஜெயிலில் வைத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட மோசமான நிலையில தான் நீதித்துறையை மத்திய அரசு கையாண்டு கை கை கையாண்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் மத்தியில் வரும். அப்பொழுது இதே தவறை செய்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தாலும் மற்ற நீதிமன்றத்தாலும் சிறைக்கு செல்ல போவது உறுதி. அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தற்பொழுது பதினஞ்சு வருஷம் கழிச்சு லோக் ஆயுக்தா நீதிமன்றம் அமைக்கப்பட்டு முதல் முதலாக ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு முழுமையான தண்டனை கிடைச்சதுல நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே போலவே கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா எடியூரப்பாவுக்கும் விரைவான தண்டனை கொடுத்தா மிக சரியாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.